அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாக்கிபத்துலில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் இந்த ரமலான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளியிருக்கிற இந்த அல் குர்ஆன் மாத்திரம்தான் உண்மையான உலக பொதுமறையாக இருக்கிறது. ஒரு பக்கம் அல்லாஹுடைய உண்மையான உலக பொதுமறையும், மறுபக்கம் மனிதர்கள் தங்கள் கைகளால் எழுதி வைத்து கொண்டு மக்கள் மத்தியிலே பரப்புகின்ற நூல்களும் இருக்கிறது. அந்த நூல்களின் காரணத்தினால மனித சமுதாயத்தில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்று கடந்த 10 நாட்களாக நாம் சொல்லி வருகிறோம், ஆதாரபூர்வமாகவும் சொல்லி வருகிறோம். நேற்றைய தினம் நாம் பார்த்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் தன்னை பற்றி கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட வசனங்களில் சொல்லியிருக்கிறான். அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வசனங்களில் சொல்லியிருக்கிறான். இந்த அல்லாஹ் என்றால் யார் என்பதை அல்லாஹ் சொன்ன மாதிரி விளங்காத காரணத்தினால தான் இன்றைக்கு மனித சமுதாயத்தில் இவ்வளோ பெரிய வழிகேடுகளும் ஏமாற்று வேலைகளும் நடைபெறுகிறது. அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொன்ன மாதிரி புரியாத காரணத்தினாலும் வழிகேடுகள் ஏற்பட்டிருக்கிறது. நம்ம சொல்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுக்கோ குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்களுக்கோ கிடையாது, உலக மக்கள் அனைவருக்குமாக சொல்லப்படுகிற தகவல் இது. இதில் முஸ்லீம் பெயர் தாங்கிகளும் உள்ளே வந்துடுவாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் வந்துடுவாங்க. நம்ம சொல்கிற இந்த கருத்தில் இந்த முஸ்லீம் பெயர் தாங்கிகள் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சோம் இல்லையா, நேற்று பாரசீகத்திலேருந்து வந்து பாட்டை பாடி பாட்டு மூலமாக அல்லாவை சொல்லிக் கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். அதன் மூலமாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் நிறைய கூட்டம் நம்ம இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வை அல்லாஹ் சொன்ன மாதிரி சொல்லிக் கொடுக்கவில்லை மக்களிடத்தில். ஏற்கனவே இருந்த கலாச்சாரத்தை அவர்கள் வந்து மிக்ஸ் பண்ணி அங்கே இருந்த நடைமுறைகளை அவர்கிட்ட சொல்லி வேறு வழி இல்லாமல் இருக்கலாம். ஒரு வேலை நமக்கு தெரியல, ஆய்வு செய்யும்போது ஏன்னா நமக்கு இப்போ பியூர் மார்க்கமே கிட்டத்தட்ட 15 தலைமுறைக்கு பிறகு தானே வந்திருக்குது. பியூராக அல்லாண்டா யார், தூதர்னா யாருன்னு இப்போ தான் நம்மளே விளங்கி இருக்கிறோம். 40 வருஷத்துக்கு முன்னாடி தானே தமிழகத்துக்கு. அது மாதிரி தான் ஒவ்வொரு மொழிக்கும் அந்தந்த அறிஞர்களை ஏற்படுத்தி அல்லாஹ் விளங்க வைத்திருப்பான். ஆனால் ஏற்கனவே இந்த வட்டத்துக்குள் வந்தவர்கள்ட்ட அல்லாவை பற்றி சரியாக சொல்லிக் கொடுக்காத காரணம்தான் இவ்வளோ வழிகேட்டுக்கு காரணம். நம்ம சமுதாயத்தில் தர்கா வழிபாடுகளும் உருசுகளும் இன்னும் கொடி மரங்களும் இன்னும் கையேந்த வேண்டிய இடத்துல கையேந்தாமல் எங்கெங்கே போய் கையேந்தினாங்களா இல்லையா பெரும்பாலான பேர்கள். அவர் காரணம் என்னது? காரணம் என்னன்னு சொன்னால் கரெக்டாக அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹே சொல்லிக் கொடுக்கல முன்னோர்கள். இது ஒரு குற்றச்சாட்டு, காரணமும் கூட இதுதான். அதே மாதிரி ரசூல்லாவை பற்றியும், ரசூல்லாவை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான் குரானில், அது ரொம்ப எளிமையாக இருக்குது. படித்து பார்த்தா எல்லாருக்கும் விளங்குற மாதிரி இருக்குது. ரசூல்லாண்டா யார், அவங்க எங்கே பிறந்தாங்க, அவங்களுடைய ஆரம்ப கட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருந்தது, அதுக்கு பிறகு எப்படி அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான், அதுக்கு பிறகு எவ்வளோ பெரிய பிரில்லியண்ட்டாக அவங்க ஆனாங்க, அதுக்கு பிறகு எந்த விஷயத்தையெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி கொடுத்தான் போன்ற விஷயங்கள்லாம் குரானில் தெளிவாக இருக்குது. அதையும் போய் சொல்லிக் கொடுக்கல ரசூல்லாவை பற்றி. அதனால தான் ரசூல்லாவை புகழுகிறோம் என்ற பேர்லேயும் நம்ம சமுதாயத்தில் பாட்டை பாடிக்கிட்டு திரியிறாங்களா இல்லையா? காரணம் என்ன அதுக்கெல்லாம்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்னாக்கா அல்லாஹ் சொன்ன மாதிரி ரசூலையும் விளங்கலை. இது ஒன்று நம்ம சமுதாயத்துக்கு உரியது. உலக மக்கள்ல அது டோட்டலாக அதுதான், அல்லாஹ்வையும் விளங்கலை, ரசூலையும் விளங்கலை. அதன் காரணத்தினால தான் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து கொண்டு கண்டதையும் வணங்கி கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். அன்றிலிருந்து இன்று வரை இருக்கிறது, கியாமத்து வரை அது இருக்கும். அந்த பழக்க வழக்கங்கள் மாற வேண்டுமானால் ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த அல் குர்ஆனுக்குள்ளே போக வேண்டும். அங்கே போனால் தான் அல்லாஹ்னா யாருன்னு முதல்ல தெரியும். அங்கே போனால் தான் ரசூல்னா யாருன்னு தெரியும். அங்கே எப்படி போகிறது? சாதாரண மனிதர்கள் போக முடியுமானா போகிற மாதிரி அல்லாஹ் ஏற்பாடுகளை இன்றைக்கு செய்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு தனி மனிதரும் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே தனியாகவே சென்று குர்ஆனை பிரித்து பார்த்து அதை படிக்கிற அளவுக்கு வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த வசதி அப்போ கிடையாது. இந்த நூற்றாண்டுக்கு முன்னாடி யாருக்குமே அது கிடையாது. 21ஆம் நூற்றாண்டில் தான் இதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு பல பேர்களை ஏற்பாடு செய்து அந்த நாட்டிற்கே மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுத்து, இன்றைக்கு நீங்கள் மதினாவுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், அதுக்குன்னே தனி அமைச்சகம் வைத்திருக்கிறாங்க. எதுக்கு? டிரான்ஸ்லேஷனுக்கென்றே மிகப்பெரிய நூலகம் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்குமான அறிஞர்களுக்கு அங்கே வந்து குடும்பத்தோடு அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் கொடுத்து ஒரே வேலை இதுதான், அந்தந்த மொழிகள் உள்ள அறிஞர்கள் குடும்பத்தோடு அங்கே வசிக்க வேண்டும். தினமும் அவர்கள் ஆயத்துகளுக்கான அந்த அர்த்தத்தை சொல்ல வேண்டும், சொல்லி அதை பிரிண்ட் பண்ண வேண்டும். அதற்காக தனி அமைச்சகம் இருக்கிற சவுதி அரேபியாவில். காரணம் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தை அந்த நாட்டுக்கு கொடுத்து உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் அவர் அவர்கள் தாய்மொழியில் இந்த குர்ஆனை விளங்குகிற மாதிரி இந்த நூற்றாண்டில் ஏற்படுத்தியிருக்கிறான். அதன் மூலமாக பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கிறது இன்றைக்கு.
அதனால தான் சில நடிகைகள் கூட இன்றைக்கு வந்து பேசுகிறாங்க. நம்ம பார்த்துருப்போம் வீடியோக்கள்லாம். நடிகைகள் நாங்கள் குரானா படித்தோம் வந்தோம், ஏற்கனவே வழிகேட்டில் இருந்தோம், குரானா படிச்சுட்டு வந்திருக்கிறோம், நீங்களும் படிங்கன்னு சொல்லி தாவா செய்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த அளவிற்கு இன்றைக்கு ஈஸியாக இந்த குரானும் ஹதீஸும் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து கொள்ள முடியாது. இந்த நூறை அல்லாஹ் கொண்டு போவோம், அடுத்த நூற்றாண்டு கொண்டு போவோம். உலகம் அழிவதற்குள்ள அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் குரானும் ஹதீஸும் மாத்திரம்தான் மார்க்கம் என்பதை தெளிவாக அல்லாஹ் உணர்த்தி விடுவான். அது வந்து அது டிக்ளேர் ஆகிடுச்சு, அல்லாஹ் சொல்லிட்டான் அது. அதனால் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னண்டாக்கா, இப்போ நமக்கு கிடைத்த இந்த பாக்கியத்தை ஏற்கனவே நாம் வந்து குரானை ஓதிக்கொண்டிருந்தாலும் அதை படிக்க ஆரம்பித்து விடுங்கள் இன்ஷா அல்லாஹ். படிக்க ஆரம்பித்து விடும்போது தான் இன்னும் அதிகமான கல்வி ஞானங்கள் அது மூலமாக ஏற்பட்டு நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்குவோம். கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டால் தான் இபாதத்து கரெக்டாக இருக்கும். அல்லாஹ்வை சரியாக புரியாமல் இபாதத்து செஞ்சால் செட்டாகாது, அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பல இடங்களில் குரானில் வருது, என்னை சரியாக புரிந்து கொண்டு இபாதத்து செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் பல இடங்களில் சொல்லுகிறான். அது மாதிரி தூதரை கரெக்டாக புரிந்து கொண்டு வழிமுறைப்படுத்த வேண்டும், அவங்க பின்னாடி போகணும். சரியாக புரியாமல் ரசூலா இப்படி சொன்னாங்க, ரசூலா அப்படி சொன்னாங்க, ரசூலா இப்படி உட்கார்ந்தாங்க, அப்படி உட்காந்து சொல்லிட்டு இருந்தால் செட்டாகாது. அல்லாஹ் என்ன சொன்னான் குரானில் பார்க்கணும். ரசூலை பற்றி அல்லாஹ் என்ன சொன்னான் என்பதை குரானில் பார்க்கணும். அதுதான் நம்ம ஒன்று ஒன்றா இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அப்போ நேத்தி பார்த்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னான் தன்னை பற்றி? நான் தான் 7 வானங்களை பூமியை படைத்திருக்கிறேன், உயிரை தருகிறேன், உயிரை எடுக்கிறேன். நான் தான் இந்த படிப்பறிவு இல்லாத இவருக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறேன், படிப்பறிவு இல்லாத சமுதாயத்தை கொடுத்தேன். அது அதன் மூலமாக அவர்கள் அந்த படிப்பறிவு பெற்று ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி தலைகளாக மாறினார்கள். அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே இந்த குரானை படித்து விளங்கி நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்தால் உங்களாலும் அது மாதிரி மாற முடியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்காகத்தான் அல்லாஹ் தன்னை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். நேற்று வசனத்தில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கு வசனத்தில் 2வது அத்தியாயத்தில் 163வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாதுன்னு போய் சொல்லிடுங்க. லா இலாஹா இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் யாரும் கிடையாது. இந்த வார்த்தையை தான் அதிகமாக குர்ஆன் அல்லாஹ் பயன்படுத்துகிறான் எங்கே பார்த்தாலுமே. அந்த தூதர்களுக்கெல்லாம் கொடுத்த அந்த தூது செய்தியில் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை என்னது? ஊபுதுல்லாஹ மாலக்கும் இலாகின் கைருஹு, அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை சொல்லிடுங்க போய், இல்லாட்டி சொல்லுங்க போய் அப்படின்னு சொல்லி தான் தூதர்களை அனுப்பினா ரசூலுல்லாஹ்க்கு இதுதான் சொல்லிக் கொடுக்குறான். அவன் யார்? ஹுவ ரஹ்மான் ரஹீம், அவன் தான் அளவற்ற அருளாளனாக இருக்கிறான், நிகரற்ற அன்புடையனாக இருக்கிறான் சொல்லி இந்த பண்பை எல்லாம் சொல்லிக் கொடுக்குறான் இந்த ஆயத்து ரசூலுல்லாஹ்க்கு. அவனை போன்று அன்பு செலுத்துபவன், அவனை போன்று கருணை புரிபவன் யாரும் இல்லை என்று சொல்லிடுங்க என்று சொல்லி இந்த ஆயத்தை சொல்லிட்டு மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலேயே 164 மீண்டும் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வலார் வக்திலாஃபில் லைலி வன்னஹார், இந்த ஆகாயம் படைத்திருக்கிற அந்த விஷயத்திலும் பூமி படைத்திருக்கிற அந்த விஷயத்திலும், இன்னும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும், வல் ஃபுல்கில்லத்தை தஜரீஃபில் பஹர், அந்த கடலில் வந்து கப்பல் ஓடுகிறது, கீழே தண்ணி இருக்கிறது, மேலே கப்பல் இருக்குது, இவ்வளோ வெயிட்டை சுமந்து கொண்டு மிதக்கிறது, அது எப்படி சாத்தியம்? அல்ல சிந்திக்க சொல்கிறான். தண்ணி இருக்குது, தண்ணி மேலே வெயிட் இருக்குது, அப்போ இதனுடைய டென்சிட்டி என்ன கண்டுபிடிச்சிருக்கான். இப்போ டென்சிட்டி அடர்த்தி என்ன, அதோட அடர்த்தி என்ன, அப்போ மிதக்கிற மாதிரி உள்ள மேல் மட்டத்தை எல்லாம் வச்சிருக்கிறானப்பா, இது சாத்தியமா உனக்கு? தண்ணியில் வந்து எல்லா பொருளும் மூழ்க தானே செய்யும். மூழ்கக்கூடிய அந்த விஷயத்தில் கூட மேலே மிதக்கிற மாதிரி என்னால் செய்ய முடியுமே, அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தியா? வமா அன்சர் அல்லாஹ் மின சமாய் மின் மாயின் ஃபஹியாபில் அர்ந்த பாத மௌத்திகா, வானத்திலிருந்து மழையை பொழிய செய்கிறேன், அதிலிருந்து இறந்து கிடக்கிற பூமியை வந்து விளைவிக்க செய்கிறேன், அதெல்லாம் நீ பார்த்தியா? பஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் நான் தான் வந்து பரவ செய்திருக்கிறேன். இப்போ தஸ்ரீஃபி ரியாஹி வசஹாபில் முசஹரி பைன சமாய் வலர், வானத்திற்கும் பூமிக்கும் இடையே மேகங்கள் கட்டுண்டு கிடக்கிறது. அதை சொல்கிறான் பாருங்க, இது பெரிய சயின்டிஃபிக் எல்லாம் இங்கே சொல்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் மேகக்கூட்டங்கள் இருக்குது. அந்த மேகக்கூட்டம் வந்து வெயிட்டாக உள்ளது, அது வெயிட்டாக இருக்கிற மேகக்கூட்டம். அது இவ்வளோ மழை பெய்ய கூட பார்க்குறோம், மழை பெய்யுது இல்லையா, மழையை வரும்போது அந்த மேகம் வந்து வெயிட்டாக இருக்கிற சப்ஜெக்ட் தான் அது. ஆனால் அந்த வெயிட்டாக இருக்கிற சப்ஜெக்டை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு புவியீர்ப்பு விசை மூலமாக கீழே கொண்டு வரல. நம்ம சாதாரணமாக ஒரு பாலை தூக்கி மேலே போட்டால் கீழே வருது, சின்ன வெயிட்டு கூட ஒரு சின்ன பேனை தூக்கி போட்டால் கீழே வந்துடுது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மேக கூட்டத்தை நாம் பிடித்து வைத்திருக்கிறோம். அது ஈர்ப்பு சக்தி, புவியீர்ப்பு சக்தியை கொண்டு கூட இழுக்க முடியவில்லை. அதற்கு பிறகு அந்த மேக கூட்டத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், குளிர்ந்த காற்றை அனுப்பி அதை வந்து தண்ணியாக மாற்றி கீழே அனுப்புகிறான். இதை சிந்திச்சு பார்க்க சொல்கிறான் அல்லாஹ். இதான் சிந்திச்சு பாருப்பா, இதெல்லாம் யாராலும் செய்ய முடியாது அப்படி சொல்லிட்டு லாயாத்தில் கௌமின் யாக்கிலோன் இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தையை போடுறாங்க. இது யாருக்கு வந்து அத்தாட்சியாக இருக்குன்னு சொன்னாக்கா, யாருக்கு இதெல்லாம் புரியும்னு சொன்னாக்கா, யாருக்கு வந்து சரியாக அறிவு இருக்கிறதோ அவங்களுக்கு புரியும். யாக்கியல்னு சொன்னாக்கா அக்கல், அக்கல்லேருந்து வந்த வார்த்தை அது. அக்கல்னு சொல்லுவாங்க, நம்ம பார்த்துருப்பீங்க இதில். அப்போ அக்கல்னா என்னது? அறிவு. யாருக்கு வந்து அறிவு இருக்கிறதோ, சிந்திக்கின்ற அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறதெல்லாம் புரியும். அதனால் அல்லாஹ்வை நீங்கள் புரிய வேண்டுமானால் இப்படி புரியுங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து, இதை போய் மக்கள்கிட்ட போய் சொல்லிருங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லிக் கொடுக்குறான். இது மாதிரி 2000 ஆயத்திற்கு பார்த்துங்க. இப்போ நான் சொன்னது 2000 சொல்லியிருக்கிறேன். இதிலே இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் நம்மளை சிந்திக்க சொல்கிறான். இப்போ மழை ஒன்றும் தானாலாம் வந்துடல, கப்பல் ஒன்றும் தானாலாம் போயிடல, படைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் தானாலாம் வந்துடலப்பா. நீ சொல்லுவ இயற்கை இயற்கைன்னு சொல்கிறீங்க, நேச்சுரல்னு சொல்கிறான்ல அவன். நேச்சுரலாக எதுவுமே வராது. படைப்பாளன் இல்லாமல் படைப்பினங்கள் இருக்கவே இருக்க முடியாது. யாரும் எவன் வேணாலும் அதை கொண்டு வர முடியாது. இவன் வந்து படைச்சதை வந்து வேணாக்கா செயற்கையை படைச்சு வச்சிருக்கலாம். ஆனால் உயிருள்ள ஒரு படைப்பை படைப்பாளன் இல்லாமல் படைப்பினங்கள் இல்லை என்பதுதான் இன்றைக்கு ஒத்துக்கொள்ளுகிற உண்மையாக இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த யாருக்கு அறிவை நாம் கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் தான் சிந்திப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அடுத்ததாக இப்படி சொல்லும்போது ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து பல வகையாக சிலைகளை வைத்துக் கொண்டு வணங்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து கேட்குறாங்க, திருப்பி அதுக்கு ஆதாரப்பூர்வமாக கேட்குறாங்க. அல்லாண்ட யாருன்னு திருப்பி திருப்பி கேட்குறாங்க, கிராஸ் பண்ணி கேட்பாங்க. அந்த அந்த காஃபியர்கள் அன்றைக்கு நம்மளை மாதிரி இருக்க மாட்டாங்க. எப்படி எது சொன்னாலும் கிராஸ் கேள்வி கேட்பாங்க. அந்த பண்பு அவங்கள்ட்ட இருந்தது. அப்போ தான் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறோம், அவன் வாஹிது குல் குல் நீங்கள் போய் சொல்லிடுங்க, அல்லாஹு அஹது, அவன் ஒருவன், அல்லாஹு சமது, அவன் எந்த தேவையும் அற்றவன். எந்த தேவைன்னா என்ன? உங்கள் தேவைகளை கொடுக்கக்கூடிய அவன். நீங்கள் அவன்கிட்ட போய் கொடுக்க வேண்டியதில்லை. தேவைகளை, நம்முடைய தேவைகளை, படைப்பினங்களுடைய தேவைகளை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். நீ ஏன்ப்பா அவன்கிட்ட போய் கொடுக்குறேன்னு கேட்குறான். இன்றைக்கி பாருங்களேன், பெரும்பாலான மதங்கள் இன்றைக்கு கடவுள்கிட்ட தான், கடவுள்னு அவன் வச்சிருக்கிறானா இல்லையா பொம்மையை, அங்கே போய் வச்சுட்டு சாப்பிடுங்கிறான், அதை செய்ய இதை செய்யுங்கிறான், வாழைப்பழத்தை வைக்கிறான், தேங்காயை வைக்கிறான், சாப்பாட்டை பொங்கி அங்கே போய் வைக்கிறான், இது சாப்பிடு சாப்பிடுங்கிறான். எங்கே சாப்பிடும் அது? அதுக்கு அல்லாஹ் சொல்கிறேன், டே தேவையற்றவன் அவன். சமதுன்னா என்னது? தேவையற்றவன் அவன். மனுஷனுக்கு தான் எல்லாம் தேவை. மனுஷனுக்கு மனுஷன் மாதிரி அவன் நினச்சிடாது. லம் எளித் வலம் யூலத், மனுஷன் மாதிரி அவன் வந்து குழந்தை குட்டியை பெக்கிறவனோ அல்லது இன்னொரு ஆளால் பெற்றெடுக்கப்பட்டவனோ கிடையாது அப்படின்னு அர்த்தம். லம் எளித் வளர்த்து என்ன அர்த்தம்? மனுஷன் மாதிரி புள்ள குட்டியை பெற்றுக்கிட்டு அவங்கள பராமரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதுக்கு அந்த ஓடுறதுக்கு வாழ்க்கை ஆதாரத்தை தேடுவதற்காக ஓடுவது அந்த பண்பு உள்ளவன் அவன் கிடையாது. அவன் வளஞ்ச குள்ளகு குஃபுவனகத், அப்படி இருந்தும் அவனை போன்று எந்த ஒன்றும் இல்லை என்று ஸ்ட்ராங்காக அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாரான்னு சொல்லாரு. அதான் பேசிக் நம்மளுக்கு. இந்த குல்ஹு அல்லாஹ் அகதுடைய சூறா இருக்குல்ல, பார்த்தா ரெண்டு லைன் மாதிரி இருக்கும், மொத்த கான்செப்டும் உள்ளே இருக்குது. குல்ஹு அல்லாஹ் சூறாவில் அல்லாவை பற்றிய மொத்த இலக்கணமும் அல்லாஹ் வந்து நாலே வார்த்தையில் வச்சு ரசூலாக்கு சொல்லி கொடுத்துட்டான். ஆனால் அதுக்கு மாற்றமாகத்தான் இன்றைக்கு இருக்கிற எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கிறது. எல்லா மதம் என்ன சொல்லிக் கொடுக்குது? மனுஷனை கடவுளாக்குது, அதுக்கு பிறகு மற்றவைகளை கடவுளாக்குது, கடவுளாக்கி கடவுளுக்கு தேவை இருக்கிற மாதிரி சொல்லி உண்டியலை நப்பிக்கொள்கிறது, அதன் மூலமாக கிடைக்கிற வருமானத்தை எடுத்துக்கொண்டு ஹராமான வழியில் செலவு செய்கிறது. இன்றைக்கு பெரும்பாலான உலக மக்கள் அதிகமான பேர்கள் கடவுளை வைத்துத்தான் சம்பாதித்து பொருளாதாரத்தை திரட்டி அதன் மூலமாக வழிகட்டில் ஆக்குகிறான் என்பது உண்மை. இன்றைக்கு இதை யார் வேண்டாலும் சிந்திச்சு பாருங்க நீங்கள். இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்கள் வழிகெடுப்பது என்னது? கடவுள் கொள்கை தான். அந்த கடவுள் கொள்கையைத்தான் தரை மட்டமாக அல்லாஹ் ஆக்கி, நான் மிகப்பெரியவன், என்னை போன்று எதுவுமே இல்லை என்று சொல்லுங்க போய் முதல்ல. அப்படி சொல்லும் முதல்ல எதிர்த்தாங்க எல்லாரும். அட்ஜஸ்ட் பண்ணதான் விட்டுருப்பாங்களே. இன்றைக்கி மத நல்லிணக்கங்கிறாங்கள, மத நல்லிணக்கம் கஞ்சி குடிக்கிறாங்களா இல்லை எல்லாம் போய், அதெல்லாம் இப்போ கிடையாது. ஸ்ட்ராங் அல்லாண்டா அல்லா, தூதர்னா நான் தூதர், இதுதான் மார்க்கம், இது வந்து இதுதான் நேரான மார்க்கம், நீ போடான்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவனும் கெட்ட வரக்கூடாது, யார் வந்தாலும் வரட்டாலும் பிரச்சனை கிடையாது. தெளிவாக இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தெளிவாக அல்லாஹுக்கு சொல்லி கொடுத்தான் ரசூலுல்லாஹ்க்கு, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் படுத்தினான். அதனால தான் அல்லாஹ்வை பற்றி சரியான இலக்கத்தை ரசூலுல்லாஹ் கற்றுக்கிட்டதுனால தான் அதுக்கப்புறம் அவங்க வந்து வீரியமாக மக்கள் மத்தியில் சொன்னாங்க.
அதுக்கு பிறகு 18வது அத்தியாயம் 110வது வசனத்தில் ரசூலை பற்றி அல்லாஹ் சொல்லி, நீ யாருன்னு போய் சொல்லு முதல்ல போய். அடுத்தது ஃபஸ்ட் அல்லாஹ் பற்றி 2000 வசனங்கள் இருக்குது. அதை நீங்களே படிக்கும்போது இன்னும் விளங்கிக் கொள்வீங்க. நான் 2-3 நாள் தான் சொல்லியிருக்கிறேன் நேரத்தை கருதி. நீங்களே குர்ஆனை பிரித்து படிக்கும்போது டெய்லியுமே அல்லாஹ்வை பற்றிய வல்லமை தெரியும். அதுக்கு பிறகு இபாதத்தில் கவனம் அதிகமாக நமக்கு வரும். அல்லாஹ்வை பற்றி வல்லமை தெரியாமல் ஈமானுடைய பலம் அதிகமாகாது. ஈமானுடைய பலம் அதிகமாக ஆக வேண்டுமானால் அல்லாஹ்வை பற்றி டெய்லி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். உள்ளத்தில் வந்து அந்த ஃப்ரெஷ் இருக்கும். நம்மளுக்கு அல்லாஹ்வை பற்றிய ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும். இல்லைண்டாக்கா வேறு பக்கம் போயிடும், அல்லாஹ் காப்பாற்றணும். அதனால தான் அல்லாஹ் அடிக்கடி ரெண்டு பக்கத்துக்கு ஒரு பக்கத்தில், ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு ஆயத்துக்கு ரெண்டு ஆயத்துக்கு அல்லாஹ் பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான் குர்ஆனில். அப்போ அல்லாஹ்வை பற்றி பேசிக்கொண்டும் படித்து கொண்டும் சிந்தித்து கொண்டும் விளங்கி கொண்டே இருக்கும்போது ஈமானுடைய அந்த தகுதியை உள்ளத்தில் அல்லாஹ் வந்து அதிகமாக்குவான். இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்ததாக ரசூலுல்லாஹை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த பாயிண்ட் மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னாக்கா, நபியை நீ போய் சொல்லுங்க, இன்னமா அன பஷருன் மிஸ்லுக்கும் யூஹா இலைய, நான் வந்து உங்களை மாதிரி மனுஷன்தான், அல்லாட்டேருந்து வஹி வருகின்ற மனிதன். எப்படி சொல்ல சொன்னால், 40 வயசு வரைக்கும் நான் உங்களை மாதிரி தான் இருந்தேன், உங்களை மாதிரி தான் கல்யாணம் பண்ணேன், பிள்ளை குட்டியை பெற்றேன், உலக காரியங்களில் ஈடுபட்டேன், வியாபாரம் செஞ்சேன், அதுலேருந்து நேர்மையாக நான் இருந்தேன். என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். 40 வருட காலங்களாக என்னை பார்க்குறீங்க, உங்கள்கிட்ட தான் நான் இருந்தேன், நான் பொய் சொல்லலை, உண்மையாளர் இருந்தேன், சாதிக்குன்னு பெயர் பெற்றேன். ஆனால் அதுக்கு பிறகு யூஹா இலைய 40 வயசுக்கு பிறகு நான் யாருன்னு சொன்னாக்கா அல்லாவிடமிருந்து செய்திகளை பெறுகிற உங்களை போன்ற மனிதன் போய் சொல்லிடு. அப்போ செய்திகளை பெறுகிற மனிதருக்கும் சாதாரண மனிதருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. என்னது? அல்லாவிடமிருந்து செய்தியை பெற்று அந்த 63 ஆண்டு காலம் வரை, 23 ஆண்டுகள் வரை, கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டேஜ் வேறு, மனிதன் என்ற அடிப்படையில் அவங்க 40 வயசு வரைக்கும். அதுக்கு பிறகு அல்லாஹ்வின் செய்தியை பெற்று உண்மையாளர்களாக, முழுக்க முழுக்க உண்மையாளராக இருந்த 23 ஆண்டு காலங்கள் அதை போய் சொல்லியிருக்கேங்கிற அல்லாஹ். அப்போ பஷருன் என்று சொல்லிவிட்டு, மனிதன் என்று சொல்லிவிட்டு, இன்னமா இலாஹுக்கும் இலாகுன் வாஹித், எந்த செய்தி எனக்கு வருது? வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற செய்தி தான் எனக்கு முதலாவது வந்தது அப்படி சொல்லிட்டு சொல்ல சொல்கிறான். ஃபமன் கான எர்ஜு லிக்கா ரப்பிஹி, யார் படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அந்த அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஃபல் யாமல் அமலன் சாலிஹா, அவங்க எல்லாம் நல்ல அமல் செய்து கொள்ளட்டும். நல்லமல் என்னது? நல்லமல் என்பது அல்லாஹ்வை விளங்கி நல்லமல் செய்தல். அல்லாஹ்வை விளங்காமல் நல்லமல் செஞ்சால் செட் ஆகாது, அது எல்லாம் கேன்சல் ஆகிடும். உலகத்தில் வேணால் அவங்களுக்கு புகழ் வரும், அவங்களை பற்றி எல்லாம் பேசுவாங்க, செலவு வைப்பாங்க, உயர்ந்ததாக கருதப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை நம்பிவிட்டுத்தான் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறேன் என்ற எண்ணத்தோடு தான் நல்லமல் செய்ய வேண்டும் இந்த ஆயத்தில் சொல்கிறான். ஃபல் யாமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக்கு பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. அந்த காரணத்தினால, எந்த காரணத்தினால? இவ்வளவு தகுதி உள்ள அல்லாஹ்வை பற்றி நான் அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன், அவனை நான் வந்து நல்லா கரெக்டாக நம்புகிறேன். எனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியாமல் இருந்தது, இதற்கு பிறகு தான் தெரிஞ்சிருக்கிறேன். அதனால் அந்த அடிப்படையில் நான் நல்லமல் செய்கிறேன், நீங்களும் அந்த அடிப்படையில் நல்லமல் செய்ய வேண்டும்.
நீங்களாம் நினச்சிக்கிட்டு நல்ல செய்யக்கூடாது என்ன செஞ்சாங்க. அப்போ அந்த மக்கத்து காபிர்களை பொறுத்த வரைக்கும், முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தர்மம்லாம் செஞ்சாங்க, ஏழைகளுக்கு உதவுனாங்க, வழிப்போக்களுக்கு உதவுனாங்க, நிறைய நன்மைகள்லாம் செஞ்சாங்க. ஆனால் செட் ஆகாது. ஏன் செட் ஆகாங்க? நல்லா முதல்ல அல்லாவை சந்திக்க போகிறேன் என்ற நினைப்போடு செய்யணும், இல்லைன்னா செட் ஆகாதுன்றான் அல்லாஹ். அப்பா சொல்கிறான், வலா யுஷ்ரிக்கு பிஇபாதத்தி ரப்பிஹி அஹத். அதனால் நம்மை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அந்த அல்லாஹ்வுக்கு இணையாக எந்த ஒன்றையும் வைக்காதீர்கள் என்று முதல்ல போய் சொல்லிருங்கன்னு சொல்லி இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இன்னும் ரசூலை பற்றி இன்னும் அதிகமான விஷயங்களை சொல்லுகிறான். நான் யார் சொல்லிடு போய், என் தப்பாக வழிகிறக்கூடாதுல ரசூலை பற்றி என்பதற்காக இன்னும் பல வசனங்கள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதை இன்னும் வருகின்ற நாட்களில் பார்ப்போம். அப்போ விளங்க வேண்டிய சப்ஜெக்ட் இன்றைக்கி என்ன? அது அல்லாஹ்வுடைய வல்லமையை தெரிந்து கொண்டு அல்லாஹ் குர்ஆனில் அல்லாஹ்வை பற்றி எப்படி சொல்லியிருக்கிறானோ அதே மாதிரி நம்ப வேண்டும். யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது. அல்லாஹை பற்றி டிசைன் டிசைனாக சொல்லிக் கொடுத்துருக்காங்க இந்த சமுதாயத்தில், அப்படி நம்பக்கூடாது. அல்லாண்டா அல்லாஹ் சொல்லியிருக்கணும் குர்ஆனில். எத்தனை ஆயத்து இருக்குது? 2000 வசனங்கள் இருக்குது. அப்போ யார் போய் படிக்கிறது அதை? 2000 வசனங்கள் பயனில் பேசிட முடியுமா எந்த ஒரு அறிஞராவது? நம்ம கையில் அதுக்கு வந்து அல்லாஹ் இலகுவாக கொடுத்துருக்க, நம்ம தான் படித்து பார்க்கணும் அல்லாஹை பற்றி. அடுத்தது தூதரை பற்றியும் தப்பாக விளங்கி வச்சிருக்கிற காரணத்தினால தூதரை பற்றி கரெக்டாக படிக்கணும்னா குர்ஆனுக்குள்ளே தான் போகணும். அப்போ குர்ஆன்லேருந்து இருக்கிற அந்த விஷயங்கள் அல்லாஹ்வை பற்றி தூதரை பற்றி சரியாக இருக்கிறது. அதை விளங்கி நாம் செயல்படும் போது சரியான மார்க்கத்தில் நாம் இருப்போம். அது விளங்காத காரணத்தினால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிணக்குகள் ஏற்படுகிறது சமுதாயத்தில். ரசூலாவை புகழ்கிறோம் என்ற பேர் நிறைய நிறைய அறிவினங்கள் ஏற்பட்டிருக்கிறது. தெளிவாக அல்லாஹ் பல விஷயங்களை ரசூலா பற்றி சொல்லுகிறான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் நாம் வரிசையாக அதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வை புரிந்து கொண்டு தூதரை புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக.